எடுத்துட்டு இருக்கேன்.
கங்கா தீர்த்தம் சொல்லவே இல்லை.
ஊத்தியாச்சு ஊத்தியாச்சு. இதில் ஊத்துன ஊத்திக்கோ. அப்படின்னு பேசு.
இருட்டேன்.
இரு இரு இரு.
வேலு, நம்ம வீட்டு வேலு 4 மாதம் குட்டி அது. இப்போ தான் இன்ஜெக்ஷன்லாம் 3 இன்ஜெக்ஷன் போட்டாச்சு. இதுக்கப்புறம் குளிக்க வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க.
உட்கார் உட்கார் உட்கார். Sit sit
நம்மளை போல் வேலுவும் ஒரு உயிர் தானே.
sit sit Velu sit sit.
அதுவும் பாவ புண்ணிய கணக்குகள்லாம் இருக்குமோ என்னவோ, இருக்கும் தானே. அதனால் கங்கா தீர்த்தத்தில் முத முதல்ல வேலுவை குளிப்பாட்டியாச்சு. இன்றைக்கி கங்கா தீர்த்தத்தில் வேலுவை குளிப்பாட்டி ஷாம்பு உப்பெல்லாம் போட்டு அவரை அப்படியே குளிக்கிறதுலேருந்து அவர் விடுவிக்கிறார். பொதுவாக தண்ணி கொடுத்தாக்கா கவுத்து அதில் உட்காந்துக்குவார். ஆனால் இன்றைக்கி அவருக்கு தண்ணினா பயமாக இருக்குது அவருக்கு. அதனால் அவருக்கு என்ன பண்ணுறது, அப்படியே பிஸ்கட்லாம் கொடுத்து தாஜா பண்ணி அப்படியே ஒரு குழந்தைய குளிப்பாட்டுற மாதிரி தான் வேலுவை குளிப்பாட்ட வேண்டியிருக்கு.
இங்க வா. ஒண்ணும் இல்ல ஒண்ணும் இல்ல, இருடா இருடா
இர்ரா டேய் இர்ரா, கொஞ்ச நேரம்டா, கொஞ்ச நேரம்.
இரு இரு, ஒண்ணும் இல்ல ஒண்ணும் இல்ல.
இன்னைக்கு இந்த கங்கா தீர்த்தத்தில் நீராடி வேலு புண்ணியம் கிடைக்க பெற்றார்.
ஆ ஆ ஒண்ணும் இல்ல ஒண்ணும் இல்ல.
தலைவரே அங்க இருங்க, தலைவரே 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 தலைவரே.
லைட்டா மூஞ்சில அடிக்காத, மூஞ்சில.
அடாடாடாடாடாடாடாடா, இந்த வெயிலுக்கு இதமா இருக்கு.
இருடா இரு வேலு.
கொஞ்சம் அமைதியா இருங்க சார். வேலு வேலு, ஆ ஆ ஆ அவ்வளோதான் அவ்வளோதான்.
போதும் போதும் விடு. போதும். ஆ ஆ ஒண்ணும் இல்ல ஒண்ணும் இல்ல. சரிடா சரிடா சரி.
இந்த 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 ஆ ஆ வாங்கிக்க.
ஆ
பாருங்க எப்படியெல்லாம் ஏமாற்ற வேண்டியிருக்கு பாருங்க.
ஏண்டா? சரி சரி ஒண்ணும் இல்ல.
அவ்வளோதான் அவ்வளோதான்.
ஆ ம்
ஷாம்பு போட்டியா? ஷாம்புலாம் போடுங்க, ஷாம்பெல்லாம் போடுங்க. ஆ பயப்படாத பயப்படாத, ஒன்றும் இல்லை. ஆ ஒன்றும் இல்லை. கங்கையில் போய் குளித்தா என்ன புண்ணியம் கிடைக்கணுமோ அதே போல் கங்கையிலேருந்து வந்த தீர்த்தம் அதையும் உனக்கு குளிப்பாட்டியாச்சு.
ம்
ஆ நீங்கள் நல்லா ஆரோக்கியமாக ஜம்முன்னு இருப்பீங்க. வேலு அதுக்கப்புறம் ஓடாத ஓடாத, ஜில்லுன்னு நல்ல ஒரு குளியல், நல்லா தேய்ச்சி விடு பாலா, நல்லா தேய்ச்சி விடு.
வேலு இருடா இருடா.
ஆமாம், ஆ
ஆ போதும் போதும் போதும்.
அவ்வளோதானா அவ்வளோதானா?
ஆ சரிடா சரிடா சரிடா. அந்த துண்டு மட்டும் வச்சிருமா. சரி சரி. ஆ
போய் புடிடா, இதை வழுக்கி விழுந்துட போகிறோம்.
ஸ்டாப் பண்ணு ஸ்டாப் பண்ணு.
வா வா. தேங்காய் பூ துண்டுல வச்சு நல்லா தொடச்சி விடுங்க வேலுவை. ஃபேன் போடுவோமா?
Fan fan fan.
Fan போடுங்க, ஃபேன் போடுங்க.
அப்படியே துணியை மேலே போத்தி விடு.
ஏ அதுல எல்லாம் போடக்கூடாதுமா, இருமா வேற ஒரு துண்டு எடுத்துருமா.
அதுதான் போத்தி விட சொன்னாரு.
ஆமாம், நல்லா தேங்காய் பூ துண்டு தான்டா மெத்து மெத்துன்னு இருக்கும். உட்காந்துக்க பாடா. சுற்றி சுற்றி வரான்.
இந்தா இந்தா இரு இரு. ஏய் சரி இரு இரு.
இரு இரு, தொடச்சி விடு, தொடச்சி விடு. தொடச்சி விடுங்க.
அந்த ஃபேன் பெடஸ்டல் ஃபேன்
இதை எடுத்து
உள்ள இது எடுத்து போலாமா?
அப்படியே தொடச்சுடு. நான் தொடச்சுடு. இது சின்னதை எடுத்து வந்துக்கலாம்ல, சின்னதை.
ஏய் இதாம்மா ஃபாஸ்ட்டாக இருக்கும்.
தப்ப குண்டி குளிச்சாச்சு.
பெடஸ்டல் ஃபேனும் வச்சாச்சுடா டேய்.
கீழே கீழே. ஆ அடிக்க.
அடாடா. ஆஹா, அடாடா.
என்னடா இப்படி இருக்க?
இந்த ஃபேனில் காற்று ஆடவே பயலுக்கு. காற்று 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 சீக்கிரம் காயும், அப்போதான். வாசமாக இருக்காட்டா. நீ வேலு சூப்பராக இருக்காட்டா. வேலு பயலுடைய வாழத்தாள தொடங்கடா, காதை தொடங்க, காதத்தோட நல்லா தூங்குவார் தலைவர். நம்மெல்லாம் எண்ணெய் தேய்ச்சி குளிச்சா தூங்குவோமே, அப்படி ஒரு தூக்கம் சொக்கும் தலைவருக்கு. ஆமாம், இதான் முதல் தடவை குளிக்கிறான் வாழ்க்கையிலேயே. இந்த ஜென்மத்தில் வேலு முதல் தடவை இன்னைக்கு குளிக்கிறான். அடாடா அடாடா. அவருக்காகவே ஷாம்பு டிட்டு. எய்த்த வீட்டில் டிட்டுன்னு ஒரு தலைவர் இருக்கிறாரு. அவங்க வீட்டில் அவருக்கு பயன்படுத்துகிற ஷாம்புவை கொடுத்து ஹெரால்டு மாமா, ஹெரால்டு சார் கொடுத்தார். அந்த ஷாம்புவில் ஒரு குளியல். இதுக்கப்புறம் நம்ம தனியாக ஷாம்பு இனிமேல் வாங்கணும். அவருக்கு ஷாம்பு வாங்கணும். வேலு உனக்கு என்ன வாங்கணும்? பிஸ்கட் வாங்கலாமா? ஐயோ.
போ, இது முடிச்சதுக்கப்புறம் நல்லா இதாக பளபள நான்.